Akil Siddharth YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். நாம் நம்முடைய கேள்விகளோடு தயாராக இருக்கிறோம். நமக்கான பதில்களோடு இன்றும் அதிர்ஷ்ட ஜோதிடர் Akil Siddharth அவர்கள் தயாராக இருக்கிறார். ஐயா வணக்கம். ஐயா இன்றைய ரகசியம் எங்களுக்கு தெரிஞ்சாக வேண்டியது, எல்லார் வீட்லேயும் குழந்தை செல்வம் வேண்டும், அது இணக்கமாகவும் இருக்கணும், எங்களுடைய செலவுக்கு தகுந்தாப்புல நல்ல ஆரோக்கியமான குழந்தைகள் வேணும்.
வணக்கம் ஐயா.
உண்டு இல்லை சார், எனக்கு இப்படி தான் சார் குழந்தை அப்படிங்கிறத தீர்க்கமாக நீங்கள் சொல்லிடுவீங்க. அந்த அனுபவங்களை இன்றைக்கி பகிர்ந்துக்கலாங்க ஐயா.
ஐயா, நம்ம குழந்தை செல்வத்தை தான் குழந்தை செல்வம் அப்படின்னு அந்த செல்வம்ங்கிற வார்த்தையை குழந்தையோட சேர்த்து சொல்வோம்.
அது ஒரு ப்ராப்பர்ட்டி,
ப்ராப்பர்ட்டி தான். அதாவது ஆசைக்கு ஒரு பொண்ணு, ஆஸ்திக்கு ஒரு பையன்ற மாதிரி ஆண் குழந்தையா இருக்கட்டும் பெண் குழந்தையா இருக்கட்டும் எல்லாமே குழந்தைய தான். அப்போது எல்லா வீட்டுக்குமே எல்லா குடும்பத்துக்குமே குழந்தை செல்வம் அப்படிங்கிறது நியாயமான ஒரு ஆசை, அது பேராசையே கிடையாது. அப்போது இன்றைய கால சூழலில் நம்மளோட வாழ்க்கை முறையில் பல வாழ்வியல் மாற்றங்கள் ஏற்பட்டதுனால இந்த குழந்தை பாக்கியம்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாகிடுச்சுங்கய்யா.
ஓ,
ஒரு 20-30 வருடங்களுக்கு முன்னாடி நம்ம இருந்த வாழ்க்கை சூழல் வந்து குழந்தை பிறப்புக்கு ஏதுவானதாக இருந்தது. அந்த உணவு பழக்க வழக்கங்கள், வேலை செய்கிற விஷயங்கள், ஆரோக்கியம், அந்த பெண்ணோட ஆரோக்கியம், அந்த ஆணோட ஆரோக்கியம், இதெல்லாமே வந்து ஒரு சீராக இருந்தது. குழந்தை பிறப்பு ஒரு பெரிய பிரச்சனையாகவே இல்லை. எல்லா வீடுகள்லையுமே நீக்கமற குழந்தைகள் நிறைஞ்சுதான் இருந்தாங்க. ஆண் குழந்தை, பெண் குழந்தை, 5 குழந்தை, 6 குழந்தை, 8 குழந்தை, 10, 16 இப்படி இருந்தது.
நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி அங்கே ஒன்று இங்கே ஒன்று தான் குழந்தை இல்லாத விஷயங்கள் கேள்விப்பட்டோம்.
ஆமாம்,
இப்போ அங்கே ஒன்று இங்கே ஒன்று தான் குழந்தை இருக்கிறது கேள்விப்பட்டோம்.
இருக்கிறதே அப்புறம் ஒரு ஒரு பீதியோட தான் திருமணம் நடக்குதுங்கய்யா. திருமணம் நடந்துருச்சு. ஏன்னா இப்போ திருமணத்தை பற்றி பேசணும்னா அது இன்னும் பெரிய டாபிக்கு. திருமணம் ஒரு சவாலாக இருக்குது. சரி, நமக்கு இப்போ பொண்ணுக்கு மாப்பிள்ளை அமைஞ்சு, மாப்பிள்ளைக்கு பொண்ணு அமைஞ்சு, ரெண்டு குடும்பங்கள் ஒத்து போய் ஒரு திருமணம் நடக்கிறதே ஆத்தரா பலன் ஆயிடுது. அதுக்கப்புறமே அந்த அந்த தம்பதிகள் வாழ ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து பெரியவங்களுக்கு ஒரு பதட்டம் உருவாயிடுது. இப்போ எல்லா பக்கமும் குழந்தையின்மை குழந்தையின்மைன்னு இருக்கே, நம்ம பிள்ளைங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமைஞ்சிருமா கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க.
கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களே எல்லாரும்.
ரெண்டாவது, இப்போ இருக்கிற தம்பதியர்கள் வந்து இந்த பசங்க வந்து தள்ளி போடணுன்ற மனநிலையில இருக்காங்க. பார்த்துக்கலாம், 3 இயர்ஸ் போட்டோம், 4 இயர்ஸ் போட்டோம். அப்போ அந்த வீட்டு பெரியவங்களுக்கு பெரிய சவாலாகவும் பதட்டமாகவும் ஆயிடுது.
ஃபினான்சியலாக செட்டில் ஆகிக்கிறேன் நான்.
ஃபினான்சியல் செட்டில் ஆகிட்டு நான் குழந்தை பெற்றுக்கிறோன்னு நான் சொல்கிறாங்க. ஜோதிடத்துறையிலேருந்து சொல்கிறேன், இந்த மாதிரியான மனநிலை உருவாகிறதே வந்து அவங்களுக்கு கர்மா தான். 30 வருடங்களுக்கு முன்னாடி கல்யாணமான ஒரே வருஷத்தில் குழந்தை பெற்றாங்க, அடுத்த வருஷம் இன்னொரு குழந்தை பிறக்கும், அப்படி போயிட்டே இருக்கும். நம்மை விட பின்தங்கிய ஒரு பொருளாதார நிலையில தான் அப்பெல்லாம் இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்க நம்மளை வளர்த்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ இப்போ நம்ம அவங்கள விட நம்ம அப்பா அம்மாவோட அதிகமாக சம்பாதிக்கிற குழந்தைங்க குழந்தை பெற்றுக்கிறதுக்கு பயப்படுறாங்க.
ஒரு வேல்யூபிளான ஒரு வார்த்தை நீங்கள் ஒரு முறை சொன்னீங்க.
நீங்கள் குழந்தைய வேணான்னு சொல்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. குழந்தை உங்களை வேணான்னு சொல்லிடுச்சுன்னா நீ எங்கே முட்டிக்கிட்டாலும் வராது.
உண்மைங்கய்யா.
அது வர வேண்டிய நேரத்தில் நீ தடையாக இருந்தீன்னா அது எப்போவுமே வராமல் போடும். பார்த்துக்கிட்டு
ஆமாங்கய்யா. ஒரு செல்வம் உங்களை நோக்கி வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த செல்வத்தை நீங்கள் கிராப் பண்ணிக்கணும்,
கட்டிக்கணும், பிடிச்சிக்கணும்.
காலத்தை பயிர் செய்யணும்னு சொல்லும்போது இந்த இளமை பருவத்தில் உங்கள் குழந்தை பாக்கியத்துக்கான எல்லா புறச்சூழல்களும் நல்லா இருக்கும்போது நீங்களே வெகுமெண்ட்டாக அது எனக்கு வேணாம், நான் தள்ளி வைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களை விட்டு நிரந்தரமாகவே அது தள்ளி போயிடும். இதுக்கு முந்தின ஒரு உரையாடலில் கூட நான் சொல்லியிருப்பேன், நேர்காணல் கூட சொல்லியிருப்பேன், யாராவது உங்களுக்கு ஸ்வீட் கொடுத்தா வேணான்னு சொல்லாதீங்க, அந்த ஸ்வீட்டை வாங்கிக்கிங்க. அதை நீங்கள் பயன்படுத்துறது சாப்பிட்றதுங்கிறது அப்புறம். When somebody offer you some sweets, get that, take it. அப்போ கடவுள் வந்து உங்களுக்கு ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் இருக்குது, நல்ல ஆரோக்கியம் இருக்குது, நீங்கள் புதுமண தம்பதிகளாக இருக்கீங்கன்னா தைரியமாக அந்த குழந்தை பாக்கியத்தை நோக்கி நீங்கள் நகர தொடங்குங்க. ஏன்னா குழந்தை பாக்கியத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அந்த குழந்தை பாக்கியத்துடைய மகிமை தெரியும். இந்த ஷோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய புதுமண தம்பதிகள் யாராக இருந்தீங்கன்னா நீங்கள் தள்ளி போடாதீங்க, குழந்தை பாக்கியத்துக்கு நோக்கி நகர்ந்துருங்க. அப்போது இன்னைக்கு அநேகமான வீடுகளில் குழந்தை பாக்கியம் தள்ளி போய் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடிய தவம் இருக்கக்கூடிய செயல்கள்லாம் நம்ம பார்க்குறோம். என்னுடைய கிளைண்ட் ஒருத்தங்க பல லட்ச ரூபாய்கள் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக செலவிட்டாங்க. எல்லா முயற்சிகளுமே வந்து நிர்மூலமாயிடுச்சு.
விரக்தியோட உச்சம்.
உரத்தில உச்சம். அவங்கக்கிட்ட இதே ப்ராப்ளம் தான். நான் அதாவது குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்திக்கங்க, அது வந்து இப்போ உங்களுக்கு ஏதுவாக இருக்குன்னு கிட்டத்தட்ட எல்லாரும் சொல்லும்போது நானும் எங்கள் ஹஸ்பண்டும் வந்து அதை வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக, ஏன் குழந்தையெல்லாம் ஒரு விஷயமாங்க அப்படி பேசுகிறோம் இல்லையா? ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு வீரியம் இருக்குங்கய்யா.
இப்போ எவ்வளோ வசதி வாய்ப்பு வந்துருச்சு, எப்படி வேணாலும் நம்ம குழந்தை வச்சுக்கலாங்க.
குழந்தை பெற்றுக்கிறதுல ஒரு மேட்டர்னு பேசிகிட்டு இருக்கீங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, திருமணத்தை அலட்சியப்படுத்துறவங்க எல்லாரும் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்கய்யா.
குழந்தை பாக்கியத்தை அலட்சியப்படுத்தணும். எல்லாரும்
வேலையெல்லாம் ஒரு மேட்ராங்க, படிச்சு முடிச்சுட்டு வேலை கிடைக்க போகுது அப்படின்னு அலட்சியமாக பேசுனவங்க எல்லாரையும் அந்த வேலைங்கிற விஷயம் ஒரு கை பார்த்துரும், தவறு இருக்கிற மாதிரி ஆகிடும்.
தவம் இருக்கணும் அதுக்கு.
பணத்தை அலட்சியமாக பேசுனவங்க பணத்துக்காக கஷ்டப்படுறது. எதை நீங்கள் மதிக்கிறீர்களோ, எதை நீங்கள் ஆராதிக்கிறீர்களோ அதுவே உங்களுக்கு கிடைக்கும். அப்போது அவங்க சொல்கிறாங்க, எங்களோட பெரியவங்க கிட்டலாம் நாங்கள் வந்து ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ்க்கு முன்னாடி ரொம்ப அலட்சியமாக பேசிட்டோங்க ஐயா. குழந்தை பாக்கியம், குழந்தை பெற்றுக்கிறதுலாம் ஒரு மேட்ருன்னு எங்ககிட்ட வந்து அட்வைஸ் பண்ணுறீங்களே, வாழ்க்கையில் பணம் தாங்க முக்கியம். நாங்கள் நானும் என் ஹஸ்பண்டும் பணம் சம்பாரிச்சிட்டு இருக்கோம், நாளைக்கு அந்த குழந்தை பிறந்தா நாங்கள் பணம் தானே தேவை அப்படின்லாம் அவங்கள பேசினோம். இன்றைக்கி நாங்கள் பணம் சம்பாரிச்சிட்டோம், அந்த குழந்தை பாக்கியம் அமைய மாட்டேங்குது. இன்றைக்கி யோசிச்சு பார்த்தா ரொம்ப சிரிப்பாக இருக்குங்கய்யா. எங்களை சொல்கிறாங்க, அந்த அந்த கணவனும் மனைவியும் என் முன்னாடி உட்காந்து அப்படியே விரக்தியின் விளிம்புல நின்று பேசுகிறாங்கய்யா. அவங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறேன்னு எனக்கு தெரியல.
ஒரு குழந்தைய ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு எவ்வளோ ஆகிட போகுது? இல்லை கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் இருக்குது, கல்வி தான் அதுக்கு தரணும்னா கல்வி தரதுக்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்குது. ஒரு குழந்தைக்கு எத்தனை ரூபாய்க்கு சட்டை ஒரு துணிமணி எடுத்துகிட்டு போகிறோம், எத்தனை ரூபாய்க்கு பொம்மை வாங்கிட போகிறோம், இதெல்லாம் ஒரு செலவுன்னு நினச்சி குழந்தைக்காக சேர்க்குறோம் குழந்தைக்காக சேர்க்குறோம்னு எங்களோட சுயநலத்தை தான் குழந்தை மேலே ஏற்றிருக்கோம். நாங்கள் ஹாப்பியாக இருக்கிறதுக்கும், நாங்கள் உடல் ரீதியாக ஒரு குழந்தைய சுமக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டோம், இல்லை குழந்தை பிறந்து அது எங்களுடைய அந்யோன்யத்தையோ எங்களுடைய ப்ரைவசியோ கெடுத்துருன்றதை மனசில் உள்ளே வச்சுக்கிட்டு குழந்தைக்காக அந்த குழந்தை எதிர்காலத்துக்காக பணம் சேர்த்துக்கிறோன்ற மாதிரி நாங்கள் வேற மாதிரி எங்கள் சுயநலத்துக்காக அந்த குழந்தை தள்ளி வச்சிருந்துருக்கோம் போல. இன்னைக்கு இத்தனை லட்சங்களை நாங்கள் பேங்க்ல வச்சிருக்கோம். குழந்தை வளர்ப்புக்கு ஒன்றும் அவ்வளோ காசு செலவாயிடாதுங்கய்யா, எல்லாம் நம்ம மனசு தான். ஒரு குழந்தைக்கு 10,000 ரூபாய்க்கு ஒரு பொம்மை வாங்குறதும் 10 ரூபாய்க்கு ஒரு கிளுகிழுப்பை வாங்கி கையில் கொடுக்குறதும் ஒன்று தாங்கய்யா. குழந்தை வந்து எதை கொடுத்தாலும் வாங்கிக்கும். நீங்கள் தான் வந்து என் குழந்தைக்கு வந்து நான் காஸ்ட்லியான பொருள் வாங்கி தரணும்னு நினச்சி அதுக்கெல்லாம் நீங்கள் காசு செலவாகும்னு கால்குலேட் பண்ணுறீங்க. இன்னைக்கு இவ்வளோ பணத்தை சம்பாரித்து வச்சுக்கிட்டு நாங்கள் பேசுகிறோம். அப்போ அந்த கிளைண்ட் வந்து என்ன சொல்கிறாங்க, சார் மருத்துவ ரீதியாக நாங்கள் எல்லாம் ட்ரை பண்ணிட்டோம், பல லட்சம் எந்த குழந்தைக்காக சேர்த்தோமோ அந்த குழந்தைக்காகவே செலவு பண்ணிட்டோங்கய்யா. குழந்தை பிறந்து அதை வளர்க்கறதுக்காக நாங்கள் சேமித்து வச்சிருந்த பணத்தை அப்படி ஒரு குழந்தை எங்களுக்கு வேணுங்கிறதுக்காக செலவு பண்ணிட்டோம். இது எப்படி பாருங்க, கர்மா எப்படி வேலை செய்து பாருங்க. ஏன் ஜாதகத்தில் அவங்களுக்கு குழந்தை இருக்கு, அவங்களுக்கான குழந்தை எப்பயோ உருவாயிடுச்சு, இதான் உண்மை ஜாதக ரீதியா. அந்த குழந்தை உங்களை வச்சு செய்யுது. டே 5 வருஷத்துக்கு முன்னாடியே நான் பூமிக்கு வர வேண்டிய ஆள் உங்கள் ஜாதக பிரகாரம் என்னை நீங்கள் லாக் பண்ணி வச்சிங்கல்ல, எந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக ஏன் தலையை உருட்டுனீங்களோ நான் அதை அழிச்சு காட்டுறேன் உங்களை.
ம்.
என்னை வரவேற்பதற்காகவே நீங்கள் இத்தனை லட்சம் கொடுத்து தான் என்னை நீங்கள் வாங்கி வரம் வாங்கி வர வேண்டும்.
போடா.
இழந்துட்டாங்கய்யா, Back to zero.
ஆ.
இந்த நிலைமையில கூட இப்போ நாங்கள் குழந்தைய பெற்றுக்கிறோங்க ஐயா. ஆனால் குழந்தை தான் இல்லை. பணத்தை சம்பாரித்து பணத்தையும் இழந்துட்டோம். இப்போ எங்களுக்கு தேவை குழந்தை தான். எல்லாரும் கேட்டாங்க குழந்தை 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 கேட்டாங்க. எங்களுக்கும் குழந்தை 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 ஆயிடுச்சு, ஆனால் கிடைக்க மாட்டேங்குதுங்கய்யா அப்படின்றாங்க. அப்புறம் நிதானமாக அவங்கள ஆசுவாசப்படுத்திட்டு அவங்க 2 பேர் ஜாதகம், ஏன்னா குழந்தை பிறப்புன்றப்ப 2 பேரோட ஜாதகமே வேலை செய்யுங்கய்யா. தந்தை தாய் இருவரோட ஜாதகமும் அங்கே வேலை செஞ்சிடும். பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு ஒன்று இருக்குது. பூர்வ புண்ணிய 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், இப்படி நிறைய விஷயங்கள் அதில் வந்து தன்னுடைய வேலையை காட்டுவாங்க. அவங்களோட பூர்வ புண்ணியம் வந்து மிக பலவீனமாக இருந்தது அந்த பெண்ணோட ஜாதகத்தில். இந்த பையனோட ஜாதகத்தை குடும்பஸ்தானம் அடி வாங்கியிருந்தது. குடும்பஸ்தானத்தில் சனி இருந்துட்டாலே அங்கே வந்து தாமதப்படுத்திடும். குடும்பம்னு ஒன்று அமையிறது இல்லை, குழந்தை பாக்கியம் எல்லாத்தையுமே தாமதப்படுத்திடும். குலதெய்வ அருள், இப்படி பல விஷயங்கள் இருக்குங்க. சரி, எந்த ஸ்தலத்துக்கு போனால் இவங்களுடைய அந்த கர்மா கழியும், இவங்களுக்குன்னு காத்திருக்கக்கூடிய அந்த குழந்தையுடைய கோபம் தணியும்.
அதான் அதை தான் இப்போ குறைக்கணும் நம்ம.
ஆமாங்கய்யா, அதுதான் அந்த பாயிண்ட், அந்த உயிர் நாடி அதுதான்.
அது ரெடியாக இருக்குது. ம்.
இப்போ இவங்க ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து தட்சணையாக கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. எந்த பணத்தை காரணம் காட்டி குழந்தைய வரவிடாம பண்ணாங்களோ
பெரிய பெரிய மருத்துவமனையில் போய் கட்டிட்டு வந்துட்டாங்க.
கட்டிக்கிட்டு இருக்காங்க.
இன்னொன்று இவங்க பண்ண மிகப்பெரிய தப்பு ஒன்று இருக்குங்கய்யா. குரு தான் கரு, கரு தான் குழந்தை. கோயில் இருக்க பூசாரிக்கு பேர் என்ன? குருக்கள். குருக்களுக்கு நீங்க நல்லது பண்ணீங்கன்னா, குருக்கள் மனசை குளிர்விச்சிங்கன்னா கருன்னு ஒன்று உங்களுக்கு உருவாயிடும். குரு தாங்க குழந்தை. ஜோதிடர்களுக்கு தெரியும், குரு அப்படிங்கிற கிரகம் தான் குழந்தை. குருவோட ராகு சேர்ந்துட்டா அங்கே அபாஷம் நடந்துடும். ராகு போய் குருவை முழுங்கிடும். யாரோடைய ஜாதகத்துல எல்லாம் குரு ராகு சேர்க்கை, குரு கேது சேர்க்கை இருக்கையோ நிச்சயமா அவங்க குழந்தையால் மனதை எனப்படுவாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பாங்க. குழந்தை அபார்ட் பண்ணுவாங்க. அவங்களே அபார்ட் பண்றது குழந்தைய, இல்லை குழந்தை கலைஞ்சிரும், மிஸ்கேரேஜ் ஆகும், இதெல்லாம் இருக்கும். இப்போ குருங்கிறது குழந்தையை குறிக்கும். குருக்கள், பூசாரி, அர்ச்சகர் இவங்க எல்லாம் நான் பல முறை சொல்லியிருக்கேன், கடவுளுக்கும் மனிதனுக்குமான இடைப்பட்ட இடைத்தரகர், புரோகிதர், புரோக்கர்.
1000 பேர் போகும்போது இவன் கோவப்படுறான்னா அவன் கர்மா அவன் எடுக்க போகிறான்னு அர்த்தம். அவர்கிட்ட நீ அந்த இடத்துல சரண்டர் ஆகணும்.
ஆமாம். அப்போ நான் குறிப்பிட்ட ஒரு ஸ்தலம் அவங்களோட ஜாதகத்தை எடுக்கிறேன். அந்த ஊரோட பேர்லேயே கருன்ற பேர் சேர்ந்து அந்த ஊரோட பேர் இருக்கும். அங்கே ஒரு பிரசித்தி பெற்ற ஸ்தலம். அங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட முகூர்த்தத்தில் இவங்க போய் அங்கே வழிபட்டாங்கன்னா இவருடைய கர்மா கழிந்து இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். மீண்டும் அவங்க தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு அவங்க குழந்தை பிறக்கும். ஏன்னா எல்லாத்தையும் தெளிவாக சொல்ல வேண்டியிருக்கும். ஓ, கோயிலுக்கு கூட குழந்தை பிறந்துருமா, ஆஹா அப்படின்வாங்க. ஏன்னா நம்ம மனிதர்கள் வந்து அந்த மாதிரி எல்லாத்தையுமே விமர்சனம் பண்ணி விமர்சனம் பண்ணி,
அரச மரத்தை சுற்றி வந்து அடி வைத்த தடவி பார்த்த மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல.
அதாவது அந்த காலத்து முன்னோர்களும் முட்டாள் இல்லை, ஒரு ஆமா, அதுக்கான சூழல் வரும், அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும், மறுபடியும் தாம்பத்தியம் ஏற்படும், அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கும்.
ஸ்லேடையாக சொல்லி வைப்பாங்க, மறைமுகமாக சொல்லி வைப்பாங்க. அங்கே போகும்போது உடல் மாற்றம்
இதுதான் அங்கே பின்னாடி. எல்லாத்தையும் நம்ம வந்து உடச்சி பேசணுங்கிறது கிடையாது. அப்ப நான் சொன்னேன், இந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு இந்த முகூர்த்தத்தில் போங்க, இந்த கிழமையில போங்க, போகும்போது இந்த குறிப்பிட்ட பட்சணத்தை உங்க வீட்டுல இருந்து செஞ்சு எடுத்துட்டு போங்க.
தானா ஆ
ஆமா, அதை அவங்க டேஸ்ட் பண்ணக்கூடாது, இங்கே செஞ்சிடணும்.
ஆ
அது வந்து பொது விதி இல்லை. அதனால தான் அந்த பட்சணம் என்னங்கிறத நான் சொல்லாமல் இருக்கேன். ஒவ்வொரு ஜாதகத்துக்கு ஏற்ப அது மாறுபடும்.
மாறும்.
இந்த பட்சணத்தை உங்கள் கைப்பட கணவன் மனைவி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சு, ஆனால் அதை நீங்கள் ருசி பார்த்துடக்கூடாது, கடைசி வரைக்கும் நீங்கள் ருசி பார்த்துடக்கூடாது. அந்த பட்சணத்தை அங்கே வர்ற மக்களுக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கடைசி பட்சணம் முடிகிற வரைக்கும் கொடுத்து முடிச்சிருங்க. உங்கள் பட்சணத்தை வாங்குற அந்த ஒவ்வொரு மனிதருமே, ஆணோ பெண்ணோ திருநங்கையோ குழந்தையோ முதியவரோ யாரோ, அவங்க எல்லாருமே உங்கள் கர்மாவை தான் வாங்கிக்கிறாங்க. அப்படியே உருட்டி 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 நீங்கள் கர்மாவை தான் கொடுக்குறீங்க. அவங்க வாங்கி உங்களை ஆசீர்வதிச்சுட்டு போகிறாங்க. அவங்க கேட்குறாங்க, சார் ஓகே வாங்கறதுக்கு வருவாங்களா? போய் வச்சு பாருங்க, நின்று பாருங்க, உங்களுக்கான மனிதர்கள் வருவாங்க, கடவுளால் அனுப்பப்பட்ட மனிதர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த கோயிலுடைய குருக்களுக்கு, அந்த கோயிலோட குருக்களுக்கு நீங்க எப்படிலாம் மரியாதை செய்யணும், என்னெல்லாம் செஞ்சு அவர் மனதை குளிர்விக்கணும், எப்படிலாம் அவருக்கு நீங்க மரியாதை பண்ணணுன்றதை சொல்லி அனுப்புறேன்.
இவங்களுக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, எத்தனை எத்தனையோ பெரிய மருத்துவர்கள் ஜாம்பவான்கள்லாம் பார்த்துட்டோம். இன்னும் சொல்லப்போனால் வெளிநாட்டுலலாம் போய் ட்ரை பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஃப்ளைட்டு பிடிச்சிட்டு போய் எங்கேயுமே செல்லுபடி ஆகலை.
ஆனால் ஜாதகத்தில் குழந்தை இருக்குது,
குழந்தை இருக்கு, நான் எழுதி ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். முழுசாக முடிக்கிறேன் உங்களுக்கு. சரி, ஓகே சார், உங்களை நாங்கள் நம்புகிறோம், எங்களுக்கு வேறு வழியும் இல்லை, ஆப்ஷனும் இல்லை, உண்மைதான் இதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கு சமையலே தெரியாதுங்கய்யா.
ஒன்வே தான்.
அவர் மாடர்ன் கப்புள் அவங்க. They both have enjoyed their life. சேர்ந்து கப்பலாக நிறைய இடத்துக்கு போயிருக்காங்க.
இந்த சோசியல் மீடியா உதவி செய்யுமே, டைப் பண்ணிட்டா எப்படி செய்வதுன்றதை செஞ்சிருவாங்க.
ஆமாம், ட்ரிப் போகிறது எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அவங்க சமையலில், ஆனால் ரெண்டு பேரும் அதை நம்பி செய்யும் போது சிரிப்பு விளையாட்டுமா அதை செய்கிறாங்க. அந்த பட்சணத்தை செய்கிறாங்க, அவங்களுக்கு தெரிந்த முறையில் செய்கிறாங்க. எனக்கு ஃபோன் பண்ணி கூட பேசுகிற ஞாபகம் இன்னும் எனக்கு அப்படியே இருக்குது. சார் சார் நாங்கள் செஞ்சுட்டோம், யூடியூப்லாம் பார்த்து அந்த பட்சணத்தை செஞ்சுட்டோம், டேஸ்ட் வேறு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, இப்போ என்னங்கய்யா பண்ணுறது, கொடுக்குறவங்க வந்து நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அது வேற சபிச்சிட்டாங்கன்னா என்னங்கய்யா பண்ணுறது அப்படின்றாங்க. நான் சொல்கிறேன், எப்போ ஒரு விஷயத்தை நம்பி என்ஜாய் பண்ணி செஞ்சிட்டீங்களோ அதுக்குன்னு ஒரு தனி ருசி வந்துரும்ப்பா, நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போய் 5 மணி நேரம் அந்த ஸ்தலத்தில் இருக்க சொன்னேன், இருக்கணும்.
இருக்கணும். என்ட்ரு ஆகி வெளியில் வரப்ப 5 மணி நேரத்துக்கு மேலே இருக்கணும்.
ஆமாம், எபோவ் 5 ஹவர்ஸ், 5 அதுக்கு மேற்பட்ட நேரம். ஏன்னா 5ங்கிறது பூர்வ புண்ணியம், 5ங்கிறது புதன். அப்போது 5ஆம் இடமே வந்து குழந்தை பாக்கியத்தை தீர்மானிக்கக்கூடிய இடம் தான். இப்போ 5 மணி நேரம் அங்கே இருக்கும்போது, ஒரு 5 மணி நேரம் இங்கே ஒரு ஸ்தலத்தில் இருக்கும்போது அந்த குழந்தைக்கான அந்த ஸ்தலம், குழந்தை பாக்கியத்துக்கான ஸ்தலம் அது. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆரா, அங்கே இருக்கக்கூடிய அந்த வைப், அங்கே இருக்கக்கூடிய அந்த அலைவரிசை, அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த ஆசீர்வாதமே உங்களை வந்து சேரும்.
கோயில் திறந்துருக்காங்க, சாத்திருக்காங்க, பிரச்சனை இல்லை.
நீங்கள் அங்கே போங்க,
அந்த பிரகாரத்தில் உட்காந்துருக்கணும்.
நீங்கள் போய் அங்கே வந்து நீங்கள் குழந்தையோட குழந்தை ஆயிடணுங்க. நீங்கள் நடை திறக்கும் போது உள்ளே போங்க, நடையை மூடி இருந்தால் அங்கேயே வெயிட் பண்ணுங்க. அந்த மண் அந்த ஸ்தலத்துக்குன்னு ஒரு பெருமை இருக்குங்கய்யா, ஸ்தலத்துக்குன்னு ஒரு வாஸ்து இருக்குங்கய்யா. ஏன் இத்தனை இடங்கள் இருக்கும்போது அந்த குறிப்பிட்ட பூமியில அந்த குறிப்பிட்ட கோயில் பள்ளிக்கூடம் அங்க உருவாகுது?
அதை சொல்கிறோம்.
அப்ப அந்த மண்ணுக்கு ஏதோ ஒரு வீரியம் இருக்கு. அங்க உருவாகிற தண்ணி, அங்க அடிபைப்பு இருக்குன்னு சொன்னாங்க. அந்த தண்ணியை அந்த அடிபைப்புல அடிச்ச தண்ணியை குடிங்க, முகம் கழுவுங்க, தலையை தெளிச்சுக்குங்க, அதுவே தீர்த்தம் ஐயா, இல்லைங்களா? அப்போ எனக்கு அங்கிருந்து போட்டோஸ்லாம் அனுப்புறாங்க. சார் நாங்கள் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் திறக்கல, எழுதி டீ கடையில் உட்காந்துருக்கோம், அந்த மண்ணில் இது ஜம்காலத்தை விரிச்சு உட்காந்துருக்கோம், எப்போ எந்த நீங்கள் சொன்ன முகூர்த்தத்துக்காக காத்திருக்கோம், அந்த முகூர்த்தத்தில் நாங்கள் வந்து இந்த பாத்திரத்தை திறந்து நாங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. இதில் என்ன ஒரு ஆனந்தமான விஷயம்னா, லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ட்ரிப்லாம் போயிருக்கிறாங்க அவங்க. அவங்க சொல்கிறாங்க, அங்கெல்லாம் நாங்கள் அனுபவிக்காத சந்தோஷத்தை இந்த மொட்டார வெயில்ல ஒரு சாதாரண கிராமத்தில் இந்த மண்ணில் இந்த பூமியில நாங்கள் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறோம் சாமி.
உண்மை என்ன தெரியுமா?
உடம்புல அந்த மாற்றம் நடக்குது.
ஆமாங்க ஐயா, என்ன தெரியுமா, இவங்க எந்த குழந்தைக்காக எந்த குழந்தைய தள்ளி வச்சுட்டு இவங்க ட்ரிப்பு போனாங்களோ அந்த ட்ரிப் எதுவுமே இவங்களுக்கு என்ஜாயபிளா இல்லை.
என்ஜாயபிளாக நினச்சிருக்காங்க, சந்தோஷம்.
இவங்களாம் ஒன்று நம்ம இவ்வளோ செலவு பண்ணி வந்துட்டோம்னு நினைச்சிட்டு இருக்காங்க தவிர எங்கேயுமே அவங்க உண்மையா சந்தோஷமா என்ஜாய் பண்ணவே இல்லை. இந்த சோகால்டு ஹனிமூன் எதுவுமே அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. ஆனால் இது வந்து ஹனிமூன் மாதிரி என்ஜாய் பண்றாங்க. சார் இங்கே பாருங்க, அவன் என்ன கேலி பண்ண, நாங்கள் அவளை கேலி பண்ண, இந்த 5 இயர்ஸ்ல கூட நாங்கள் இவ்வளோ ஹாப்பியாக இருந்தது இல்லைங்க, இந்த 5 ஹவர்ஸ் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அப்புறம் சொன்ன முகூர்த்தத்தில் வந்து திறக்கிறாங்க. இவங்க கொண்டு போன பட்சத்தின் அளவு அதிகங்கய்யா. ஆனால் 5 நிமிடத்தில் காலியாக இருக்குங்கய்யா.
பெருச்சனம் பெருச்சோல்
5 நிமிடம் தான் சரசர சர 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 கூட்டம் கூடியிருக்கு.
எங்கேருந்து வந்தாங்கன்னே தெரியல.
அதை சொல்றாங்க சார், யாருமே ஏழை பரதேசிலாம் இல்லை சார், எல்லாருமே பூ வச்சு பொட்டு வச்சு நகையெல்லாம் போட்டு கார்லாம் வந்து இறங்குறவங்களாம் அப்படியே நீ முந்து நான் முந்துன்னு போட்டி போட்டு வாங்குறாங்க சார். எங்களுக்குன்னா அவ்வளோ ஹாப்பி. ஒரு ஊர் காட்டுக்குள்ள யாருமே இல்லாத இடத்துக்கு கொண்டு போறோமே, இதை தீராம வேற வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, தீர்த்துட்டு தான் வரும்னு சொல்லிட்டேன். யாரு வாங்க போறான்னு தெரியலன்னு நினைச்சோம். அப்புறம் அந்த குருக்கள்கிட்ட போய் கேட்குறேன். அவர் சொல்றாரு, மகராசா நல்லா இருப்பீங்க, உங்க வேண்டுதல் பலிக்கும். ஏன் தெரியுமா, இந்த கோயிலுக்கு மற்ற நாட்களில் யாருமே வரமாட்டாங்க. இது வந்து ஊருக்குள்ள இருக்கிற ஒரு கோயில். இந்த கோயிலை குலதெய்வமா வச்சிருக்கிற ஒரு கோஷ்டி இன்னைக்குன்னு பார்த்து வேன்ல வருது ஜனம். அப்ப உங்க வேண்டுதல் பலிக்கணும், உங்களுடைய அந்த பட்சணத்தை வாங்குறதுக்காகவே எங்க இருந்தோ கடவுள் இருந்து அனுப்பிச்சிட்டான். இல்லைன்னா இதை நீங்க சத்தியமா நீங்க யாரும் கொடுத்துருக்கவே முடியாது. ஏன்னா ஊரே தள்ளி தான் இருக்கு. அங்க இருந்து இதுக்காக வச்சு யாராவது கூட்டு தான் வந்திருக்கணுமே தவிர இந்த ஸ்பாட்டுக்கு இந்த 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 மொட்டை காட்டுக்கு இவ்வளோ பொதுமக்கள் வந்து நிற்க வாய்ப்பே இல்லை. அவங்களாம் வந்து பொங்கல் வைக்க, அவங்கெல்லாம் வந்து தெரிஞ்சு குழந்தை பாக்கியதுக்காக வந்திருக்கீங்களா, கவலையப்படாதீங்க, இந்த எனக்கு சித்திக்கெல்லாம் இந்த இருக்காளே இவளுக்கெல்லாம் 8 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்துச்சு, உங்களுக்கு 5 வருஷம் தானே, நல்லா இருப்பம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சமைச்சு இவங்களுக்கு கொடுக்க, இவங்க சாப்பாடு அவங்களுக்கு கொடுக்க, ஐயோ அத்தனை பேரும் அவங்கள ஆசீர்வதிச்சு காலில் இவங்கெல்லாம் விழுந்து எந்திரிச்சு ஏதோ எங்களுக்காகவே அவங்கெல்லாம் வந்து எங்களுக்காக அவங்க ஆசீர்வதிச்சு போன மாதிரி இருந்துச்சு சார். எனக்கு எத்தனையோ ஸ்தலங்களுக்கு எத்தனையோ டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கெல்லாம் போய் கிடைக்காத சந்தோஷம் இந்த ஸ்தலத்துல எனக்கு கிடைச்சது சாமி. எங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாயிரோட நம்பிக்கை வந்துருச்சுன்னு அங்கேருந்து கிளம்பி வந்தாங்க. கிளம்பி வந்த 2-3 மாதங்கள்ல 60-90 நாட்கள்ல அந்த பொண்ணு கன்சீவ் ஆகிறாங்க. அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி கன்சீவ் ஆயிட்டேன், குழந்தை ஆரோக்கியமா இருக்கு, என்ன நடந்துச்சுன்னு தெரியல, மிராக்கல்னு எங்க டாக்டர் சொல்றத எங்களாலே நம்ப முடியலன்னு ஃபோன் பண்ணி அந்த பொண்ணு அழுகுது, ஆனந்த கண்ணீர். மாமா இருமா, அவசரப்பட, குழந்தை பிறக்கட்டும் அண்ணா, குழந்தை பிறக்கும்ண்ணா, இது வரைக்கும் எனக்கு இல்லாத நம்பிக்கை எனக்கு இப்பவே எனக்கு இருக்கு. சொன்னபடியே அந்த பொண்ணு குழந்தை பிறந்ததுங்கய்யா. அழகான ஆண் குழந்தை பிறந்தது. இப்போ அந்த பையன் வந்து எல்கேஜி யூகேஜி படிச்சுட்டு இருக்காரு. நான் சொல்றது 5 வருடங்களுக்கு முன்பான கதை.
அப்போ அந்த ஜாதகத்துல குழந்தைக்கான அமைப்பு இருக்குங்கய்யா. அந்த நாம அதை எப்படி ஆக்டிவேட் பண்றோன்றதா இருக்கு. நம்மளுடைய கர்மா எப்படி கழிச்சு அந்த குழந்தைக்கான வரத்தை நம்ம வாங்குறோங்கிறதா இருக்குங்கய்யா. இங்க எல்லோருக்கும் குழந்தை பாக்கியம் உண்டு. அதுதான் என்னோட தாழ்மையான கருத்து.
கடைசி வரைக்கும் போராடுவீங்க. என்னென்ன பாயிண்ட் இருக்கோ அது எல்லாத்தையும் வச்சு உங்களுக்கு
நூக்கன் கார்னர் ஒரு ஜாதகத்துடைய மூளை முடுக்கெல்லாம் அலசி ஆராய்ந்து எந்த ரூபத்துல எங்க அவங்களுடைய கர்மாவை கழித்து அதை நம்ம எடுத்து கொடுக்கணுன்றத நம்மளுடைய அந்த பிரசனம் தாங்க காட்டி கொடுக்கும்.
வாய்ப்பு.
அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அந்த கோயில் குருக்களுக்கு ஒரு மரியாதை செய்ய சொன்னேன். அவர் மனம் குளிர்ந்து, நான் அவ்வளோ பெரிய கோயிலுடைய ஆள்லாம் இல்லைம்மா, இது அவ்வளோ பெரிய கோயிலும் இல்லை, யார் சொல்லி நீங்கள் வந்தீங்கன்னு தெரியல, எனக்கு ரொம்ப சந்தோஷம், என்ன நீங்கள் இந்த அளவுக்கு கௌரவிச்சது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் அனுதினமும் உங்களுக்கு இங்கே வந்து பூஜை பண்ணும்போது உங்கள் ரெண்டு பேரோட பேர் நினச்சி நான் பண்ணுறேன் கண்ணா அப்படின்னு அவர் ஒரு தந்தை ஸ்தானத்துல இருந்து ஆசீர்வதிக்க, மிராக்கலுங்க. அவ்வளோ அழகான ஒரு குழந்தை அவங்களுக்கு பிறந்து, ஆரோக்கியமான குழந்தையா பிறந்து, they both are happy. இன்னும் சொல்ல போனால் they three are happy.
<laughs> பயனுள்ள விஷயங்களை தந்தவைக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
நன்றிங்கய்யா.
நிறைய பேர் நாங்கள் தட்டாத கதவு இல்லை, போகாத மருத்துவமனையிலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சரியான ஜோதிடர் எப்படிங்கள், அவர் இப்படித்தான் இந்த சூழ்நிலையில் தான் நடக்கும், அவர் சொல்கிறாரேன்னு செய்யாமல் அதை என்ஜாய் பண்ணி செய்யுங்க. பரிகாரங்கள் அப்படிங்கிறது உங்களை பிரச்சனையிலிருந்து வெளிக்கொண்டு வருவது. அதை பெரிய பாரமாக செய்யக்கூடாது. இன்பமாக இணக்கமாக செஞ்சீங்கன்னா நிச்சயமாக பலன் கிடைக்கும். இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றியும் வணக்கமும்.